அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மகளிர் அணி மாவட்ட தலைவர் கீர்த்தி செல்வமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கும் நமது முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா அடல்ஜி என்று அன்போடு அழைக்கக்கூடிய நமது பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை நூற்றாண்டு விழாவில் உங்களுக்கெல்லாம் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி என்று இன்று திருவண்ணாமலை மாவட்ட அலுவலகத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மகளிரணி மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட துணைத் தலைவர் அனைவரையும் வரவேற்று என்னோடு பணியாற்றிக் கொண்டிருக்கும் மாவட்டத்தின் பொதுச் செயலாளர்கள் திரு ஜெய்நாத் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் கவிதா பிரதீஷ் அவர்களே, மாவட்ட அலுவலக செயலாளர் பழனி அவர்களே மற்றும் ஒன்றிய தலைவர் செல்வராஜ், டேட்டா மேனேஜ்மெண்ட் தலைவர் சதீஷ், விஜயகுமார் உள்ளிட்ட மாணவ செல்வங்களையும் வரவேற்று, இன்று இந்த பாரதிய ஜனதா கட்சியில் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய அளவிற்கு ஒரு சாதாரண கிராமத்தில் இருந்து வந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவராக இருக்கிறதுனா அதற்கு நமது இதற்கெல்லாம் எனக்கு எங்களுக்கு ஆர்வத்தோடு இந்த இயக்கத்தில் பணியாற்ற ஈர்ப்பு சக்தியாக திகழ்ந்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர் அடல்ஜி அவர்கள். அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்து இந்த பாரத தேசத்தில் தன் தன்னுடைய தலைமையின் கீழ் மூன்று முறை பாரதத்தை வழிநடத்தக்கூடிய தலைவராக லஞ்ச லாவணியம் ஊழலற்ற ஒரு அரசை நிர்வகிக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியில் நமது பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களால் தான். அது மட்டுமில்லாமல் இன்று மோடிஜி அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் குருவாகவும் திகழக்கூடியவர் நமது பாரத பிரதமர் அடல்ஜி அவர்கள். அவர் கடந்த அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் இந்த நாட்டை சீர்குலைத்து சின்னாபின்னமாக செய்திருந்த காலகட்டத்தில் பாரத பிரதமர் அடல்ஜி பொறுப்பேற்று இன்னைக்கு தங்க நாற்கர சாலையை கொண்டு வந்திருக்காருன்னா நான்கு வழி சாலையெல்லாம் கொண்டு வந்தவர் இந்த பாரத பிரதமர் அடல்ஜி மட்டும்தான். அதே போல உலக நாடுகள் எல்லாம் அச்சுறுத்தலாக திகழ்ந்து கொண்டிருக்க போது இந்தியா மற்ற நாடுகளுக்கு சளைத்ததல்ல, எங்ககிட்டயும் அணு ஆயுதங்கள் அத்தனையும் இருக்கிறது என்று உலக நாடுகள் பொருளாதார தடை தடை விதித்த போதும் பொக்ரான் அணுகுண்டு சோதனையை நடத்தி அமெரிக்காவுக்கு பாடம் கற்பித்தவர் நமது வாஜ்பாய் அவர்கள். அது மட்டுமில்லாமல் கார்கில் போர் வந்தபோது, பாகிஸ்தான் கார்கில் போர் தொடங்கிய போது எந்த ஒரு பயம் இல்லாமல் போரை நடத்தி வெற்றி கண்டவர் வாஜ்பாய் அவர்கள். இதற்கெல்லாம் வாஜ்பாயுடன் இணைந்து நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் விஞ்ஞானி ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தி வெற்றியும் கண்டார்கள். அதற்கு அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில்தான் அவர் இந்த இந்திய தேசத்தின் குடியரசுத் தலைவராக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தது நமது அடல்ஜி அவர்கள் கொண்டு வந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஏதோ அரசியல் இயக்கமோ ஒரு கட்சியோ கிடையாது. இந்த தேசத்திற்காக தன்னுயிர் ஈந்த எண்ணற்ற தலைவர்கள் இருந்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறந்த நிர்வாகத்தை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த இயக்கத்திற்கு முன்னோடியாக ஷியாம் பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா, அடுத்ததாக நமது அடல்ஜி, அத்வானிஜி, இப்பொழுது மோடிஜி, அமித்ஷாஜி என்று தலைவர்களை உருவாக்கக்கூடிய இயக்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ வாரிசு அரசியலை நடத்தி வந்த கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த தேசத்தை ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாமல் சிறப்பாக நடத்த முடியும் என்றால் வாஜ்பாய் அவர்கள் வழியில் வந்த நமது மோடி அவர்கள் இன்று செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அவரை நினைவு கூறும் வகையில் நமது மாவட்ட மகளிர் அணி சார்பாக இன்று சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்து மாணவர்களுக்கு பேச்சு போட்டியில் கலந்து கொண்டாலும் அனைவரும் பார்த்து தான் படிச்சீங்க. எங்களுக்கு டைம் உங்களுக்கு கொடுக்கல, நல்ல விஷயம். இருந்தாலும் அனைவரும் வெற்றியாளர்களே, அனைவரும் முதல் பிரைஸை பெற்றவர்கள். ஆகையால் அனைத்து மாணவ செல்வங்களும் பிகே பிகேபி என்ன காலேஜ் பேராமெடிக்கல் காலேஜை சேர்ந்த மாணவர்களும் மற்றும் இங்கு வருகை தந்துள்ள மாணவ செல்வங்களுக்கு அனைவரும் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் மற்றொரு முறை வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் பாரதத்தை வழி நடத்தக்கூடிய இந்த கோஷம் சொல்ல முடியும். காங்கிரஸ் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி இந்த நாட்டை சூறையாடி விட்டார்கள். நீங்கள் போக போக நெட்டில் போட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்மா.